ஸோ தங்கம் அணியறதாலேயோ இல்லை வெள்ளி அணியறதாலேயோ நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குமா?
அதிர்ஷ்டம் என்ற விஷயத்துக்கு வெறுமனே உலோகம் மட்டும் காரணமல்ல, உண்மையான வாழ்வும் காரணமாக அமையுது அப்படிங்கிறது நன்மையான விஷயம். எது எப்படி இருந்தாலும் இந்த உலோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தங்கம் வெள்ளி சம்பந்தப்பட்ட உலோகம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தருமான்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக தங்கம் வெள்ளி சம்பந்தப்பட்ட உலோகங்கள் மட்டுமல்ல.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில் தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள், அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆன்மீக குறிப்புகள் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு உங்களுக்காக ஆன்மீக குறிப்பு காத்துட்டு இருக்கு. அதை சொல்றதுக்காக Rajayogam புகழ் Dr.K. Ram sir அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உலோகம் சார்ந்து வருமா, கிடைக்குமா? அதுலயும் தங்கம் வெள்ளி இதுல வந்து ஒரு காலாகாலமா இதுல வந்து ஒரு கருத்துக்கள் மக்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கு. ஸோ தங்கம் அணியறதாலேயோ இல்லை வெள்ளி அணியறதாலேயோ நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குமா?
பொதுவாகவே அதிர்ஷ்டம் என்ற விஷயத்துக்கு வெறுமனே உலோகம் மட்டும் காரணமல்ல, உண்மையான வாழ்வும் காரணமாக அமையுது அப்படிங்கிறது நன்மையான விஷயம். எது எப்படி இருந்தாலும் இந்த உலோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தங்கம் வெள்ளி சம்பந்தப்பட்ட உலோகம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தருமான்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக தங்கம் வெள்ளி சம்பந்தப்பட்ட உலோகங்கள் மட்டுமல்ல, ஐம்பொன் சம்பந்தப்பட்ட இந்த ஐம்பொன்களுமே உங்களுக்கு வந்து அதாவது அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிறத விட அதிர்ஷ்டத்தை சொல்லி கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். எந்த நேரத்தில் எந்த வேலையை செய்தால் அது உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறும், எந்த வேளையில் எந்த காரியத்தை ஆரம்பித்தா அது வெற்றிகரமாக அமையும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து உங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயம் இந்த கால நேர தத்துவப்படி இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் வந்து தங்கம் வெள்ளி சம்பந்தப்பட்ட உலோகங்கள் பொதுவாகவே அதாவது அதிகபட்ச விலை சம்பந்தப்பட்ட அமைப்பில் அதிகபட்ச மதிப்புள்ளதாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதில் வந்து தங்கம் அப்படிங்கிறது பொதுவாகவே தங்கம் அப்படிங்கிறது அங்கத்தில் இருந்தது அப்படின்னா உங்களை வந்து தீய சக்திகள் அவ்வளவு எளிதாக அண்டுவதில்லை அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இது தங்கம் மட்டுமல்ல, ஐம்பொன் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி நன்மைகளை கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி வெள்ளி என்ற உலோகம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய உடம்பில் இருக்கிறது மிக மிக நன்மையானதாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதுவும் ஆண்களுக்கு வெள்ளி அப்படிங்கிறது மிக மிக அற்புதத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
அந்த காலமாக இருந்தாலும் இந்த காலமாக இருந்தாலும் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அதற்கு வந்து மாமியார் மாமனார் வீட்டில் வந்து சீதனம் அந்த குழந்தைக்கு வெள்ளி அரணா போடக்கூடிய ஒரு வழக்கத்தை வந்து சாஸ்திர சம்பிரதாய முறைப்படி வச்சிருக்கிறாங்க.
ம்
ஏன் இடுப்பு பகுதியில் வந்து உங்களுக்கு வெள்ளி அரணா கண்டிப்பாக அணியணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அதாவது ஆண்களுக்கு வந்து இடுப்பு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய முக்கியமான அம்சம் அப்படிங்கிறத விட வயிற்று சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உபாதைகள் வராத அளவுக்கு நாளைக்கு திருமணமாகக்கூடிய பருவத்தில் வந்து திருமணமானதுக்கப்புறம் மனைவியுடைய வயிற்று சம்மந்தப்பட்ட பகுதியில் கூட பிரச்சனை வராமல் வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் வராமல் காப்பாற்றக்கூடிய தகுதி இந்த இடுப்பு அரணாவுக்கு இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய அமைப்பாக இருந்துகிட்டு இருக்குது. எவ்வளவோ உஷ்ணம் சார்ந்த குளிர்ச்சி சார்ந்த தட்ப வெப்பநிலைகள் இருந்தாலும் தாறுமாறான தட்ப வெப்பநிலைகள் இருந்து உங்களை தாத்பரியமாக காப்பாற்றக்கூடிய அமைப்பு இந்த வெள்ளி உலோகத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி இந்த உலகத்தில் எவ்வளவு நல்லது கெட்டது கலந்த அம்சங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட நல்ல அம்சங்களை மட்டுமே வாங்கி கொடுக்கக்கூடிய ஈர்த்து கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த தங்கத்துக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதனால தான் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தங்கம் அப்படிங்கிறது மாங்கல்யம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கண்டிப்பாக தங்கத்தில் அணியக்கூடிய அல்லது தங்கத்துக்கு இணையான மஞ்சள் கொம்பில் அணியக்கூடிய ஒரு வழக்கத்தை வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருந்தது. இந்த மனம் அப்படிங்கிறது பணம் என்ற விஷயத்துக்காக மனம் மாறக்கூடிய தடம் மாறக்கூடிய சூழல் நிறைய இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி இல்லாமல் எல்லா நேரங்களிலும் வந்து ஒரே மாதிரியான மனநிலையோடு இருந்து அந்த குடும்பத்திற்கு தன சம்பாத்தியத்தை வாங்கி கொடுக்கக்கூடிய சம்பாதித்து கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதனால தான் பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகளை வாங்கி அணியணுங்கிற விஷயத்தை வந்து நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. தங்கம் வாங்க முடியாதவங்க கூட நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சாதாரணமாகவே பெண்களுடைய நெத்தியில் வந்து பொட்டு இருக்கணும், கையில் வந்து ஏதாவது வளையல் இருக்கணுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. திட்டி தீர்க்கக்கூடிய இந்த உலகத்தில் வந்து செல்வங்களை கொட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த நெற்றி பொட்டுக்கு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. அந்த மாதிரி நெற்றி பொட்டு, அதே மாதிரி வந்து கையில் வந்து வளையல் அல்லது வந்து ஏதாவது ஒரு கடுகளவாவது தங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பெண்கள் தன்னுடைய அங்கத்தில் வச்சுக்கிறது சிறப்புங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆனால் தங்கத்தை அணிவதால் மட்டுமே உங்களுக்கு செல்வமோ யோகமோ வந்து விடாது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் தங்கம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து உங்கள் உடம்புல அணியும் பொழுது பொறுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நன்மையான விஷயங்களை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அமைப்புகள், ஒரு கால் உங்களுக்கு ஜாதகப்படி செல்வம் சேரக்கூடிய யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருந்தது அப்படின்னா அந்த யோகம் சிதறுண்டு போகாமல், அந்த யோகம் அப்படிங்கிறது வந்து சிதறுபடாமல் உங்களுக்கு சீராக கிடைக்கக்கூடிய பாக்கியமும் தங்கம் என்ற உலோகத்தில் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. இந்த தங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய பேர் பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் வாங்க கஷ்டப்பட்ட காலம் மாறி நமக்கு தங்கம் வாங்கி அணியக்கூடிய பாக்கியம் வரும் பொழுது அந்த தங்கத்தை வந்து அதாவது உறவு வகையில் அக்கா தங்கை சித்தப்பா பெரியப்பா மகள் சம்மந்தப்பட்ட உறவு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தங்கத்தை ஏதாவது கல்யாணம் அல்லது விருந்து விசேஷ சம்மந்தப்பட்ட சுபகாரியங்களுக்கு செல்லும் பொழுது தன்னுடைய தங்கத்தை மற்றவர்களுக்கு இரவல் கொடுக்கக்கூடிய வழக்கத்தை ஒரு சில பேர் வச்சிருக்கிறோம். அதாவது எக்காரணத்தை கொண்டும் தன்னுடைய தங்கத்தை மற்றவர்களுக்கு இரவல் கொடுக்கக்கூடாதுங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது.
ஓ
ஒரு சில பேர் ஒரு சில ஜாதகப்படி ஒரு சில நேரங்களில் உங்களுடைய தங்கத்தை வந்து இரவல் கொடுத்தீங்க அப்படின்னா எந்த நேரத்தில் தங்கத்தை கொடுத்தீங்களோ, எந்த நேரத்தில் உங்கள்கிட்ட தங்கம் இரவல் வாங்கினாங்களோ அவர்களுக்கு உங்களுடைய யோகம் அப்படியே பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருது. அதுவே அவர்களுக்கு இருக்கக்கூடிய தோஷம் உங்களை தொற்றிக் கொள்ளுகிறதுங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நாம் வந்து பாதுகாக்க வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குதுங்கிற விஷயத்தையும் சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்கு.
சார், ஆனால் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது என் பாட்டியோட காசு மாலை, என் பாட்டி எனக்காக கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சதுன்னு சொல்லி நம்மளோட முன்னோர்களோட நகைகளை யூஸ் பண்றோம் இல்லையா, அது மூலியமா யோகம் டிரான்ஸ்ஃபர் ஆக வாய்ப்பு இருக்கா?
அதாவது காலம் காலமாக பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடிய நாற்காலியாக இருந்தாலும் சரி, தாம்பத்திய சம்பந்தப்பட்ட கட்டிலாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி உடலில் அணியக்கூடிய தங்கமாக இருந்தாலும் சரி, அது தியாகம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருக்கிறதுனால யோகம் என்ற அமைப்புக்கு வந்து தாத்பரியம் அடையுது அப்படிங்கிறது உண்மை.
ஓகே
அப்போ பாட்டி அப்படிங்கிறது வந்து நமக்கு மட்டுமல்ல, நம்ம கூட பிறந்த 4-5 பேருக்கு அவங்க பாட்டியாக இருந்துட்டு இருக்கலாம். அந்த தங்கத்தை அந்த மாதிரியான சம்பந்தப்பட்ட தங்க வைடூரியங்களை நீங்கள் தாராளமாக உங்களுக்குள்ள வந்து பகிர்ந்து சம்பந்தப்பட்ட வகையில் வந்து உபயோகப்படுத்தலாம். ஆனால் உங்களுக்குன்னு வாங்கக்கூடிய அந்த தங்கம் சம்பந்தப்பட்ட உலகத்தை தாரை வார்க்கக்கூடாதுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்கு.
ஓகே சார், ரொம்ப நன்றி. ஸோ தங்கமோ வெள்ளியோ ரெண்டுமே நமக்கு அதிர்ஷ்டம் தான் கொடுக்கும். ஆனால் அது வந்து நம்ம இரவல் கொடுக்கறது தான் வந்து நம்மளோட யோகத்தை இன்னொருத்தருக்கு வந்து மாற்றி விட்டுறோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக எடுத்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ இன்றைய நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். அண்ட் அதே மாதிரி நிகழ்ச்சி பார்த்துட்டு இருந்த உங்களில் நிறைய பேருக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணலாம். மறுபடியும் சொல்கிறேன், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டுமே, அதாவது முன்பதிவுக்கு மட்டுமே. நம்ம Rajayogam டிவியில் புத்தம் புது ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன்கள், தின பலன்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய, நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Rajayogam டிவியில் வர வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா?
திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.